அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இந்த அமாவாசைங்கும்போது முன்னோருக்கு வழிபாடு செய்கிறது, அவங்களுக்கான தர்ப்பணம் கொடுக்கறது, இதெல்லாம் முக்கியமாக கடைபிடிப்போம். முக்கியமாக அமாவாசை நாளில் குலதெய்வம் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது. சனிக்கிழமை அமாவாசை வந்துச்சுன்னா அது இன்னமும் ரொம்ப சிறப்பு. அந்த நாளில் நம்ம காகத்துக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் செய்வோம். அதே போல் அமாவாசை நாளில் இந்த விஷயமெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்களால் கடைபிடித்து வந்த நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அந்த வகையில் அமாவாசை நாளில் இந்த விஷயமெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. ஏன் அப்படின்னா இது சுபகாரியமெல்லாம் இந்த நாளில் செய்ய மாட்டாங்க. அதே போல் ஜோதிட சாஸ்திரம் மற்றும் வானியல் சாஸ்திரத்தின் அடிப்படையில் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குங்க. அப்படி அமாவாசை நாளில் கண்டிப்பாக இதை செய்யவே கூடாது, இது செய்தே ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் என்னென்ன, இதை மறந்து கூட இந்த விஷயத்தை செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறதும், இந்த நாளில் குறிப்பாக ஒரு ஒரு சில பொருட்கள், அதிலும் இந்த ஆறு பொருளை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வாங்குங்க, கண்டிப்பாக அது நல்ல ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் அமாவாசை நாளில் குறிப்பாக நான் இது செய்வேன், நான் மற்றவங்களை விட இது எங்கள் வீட்டில் இது ஸ்பெஷல் அப்படின்னு அமாவாசை நாளில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் ஏதாவது இருக்கும். அதே போல் கண்டிப்பாக இந்த நாளில் நான் இதை செய்யவே மாட்டேன்ப்பா அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் ஆயிரக்கணக்கான இது போல் ஆன்மீக ஜோதிடம் சம்மந்தமான நிறைய வீடியோக்கள் இருக்குது. நீங்கள் அவையெல்லாம் தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக மறக்காமல் இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையாக பலன்களை தெரிந்து கொள்ளணும். உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே அது நல்லதா கெட்டதா, ஏன் இப்படி தடையெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது, நான் நினைத்த காரியெல்லாம் நடக்க மாட்டேங்குது அப்படிலாம் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போ அமாவாசையை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களையும் பெரியோர்களையும் நம்ம கண்டிப்பாக வழிபாடு செய்யலாங்க, அது ரொம்ப நல்லது. அதே போல் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. குலதெய்வ வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் முக்கியமாக அம்மனுடைய வழிபாடு செய்கிறது நல்லதுங்க. நாம் எந்த கடவுளை இந்த நாளில் வணங்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அம்மன் வழிபாடு அந்த நாளில் ரொம்பவே நல்லது. உங்களுக்கும் அம்மனுடைய வழிபாடு அம்மன் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அம்மன் தாயே போற்றி இந்த வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சரி, முக்கியமாக அமாவாசை நாள் அன்னைக்கு இந்த விஷயத்தை செய்யவே கூடாது அப்படின்னு முக்கியமாக சொல்கிறதுல முதல் விஷயமாகவே வீட்டில் கோலம் போட மாட்டாங்க. கோலம் போடுறது செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்ம முன்னோர்கள் பூமியை நோக்கி வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. நம்ம முன்னோர்கள் தானே நம்ம வீட்டுக்கு வந்தால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் வரலாம், அதில் தவறு கிடையாது. ஆனால் இறந்தவர்களாக இருப்பதில் அவர்கள் வரும்போது ஏற்படக்கூடிய ஒரு விதமான அதிர்வலைகள் சில வித பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அதாவது வீட்டில் கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க. நம்ம முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வரும்போது அந்த கோலம் ஒரு தடையாக இருக்குமா, அதனால் அப்படி போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக மிக கடினமான வேலைகள், நம்மளுடைய உடல் ரீதியான வேலைகளாக எதுவும் இந்த அமாவாசை நாளில் செய்ய வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்துகிறாங்க. அப்படி செய்யும்போது தவறி அடிபட்டுச்சு அப்படின்னா இரத்த காயம் ஏற்படுறதுக்கு இந்த நாளில் அதிகமான வாய்ப்பு இருக்காம். அப்படி வீரியம் அதிகமாக இருக்கும்போது அது சீக்கிரமாக ஆறாது. இந்த நே அதாவது இந்த அமாவாசை பௌர்ணமி நாளில் ஒரு சில அதிர்வலைகள் வருமா. இது நான் நீங்கள் நிறைய விஷயத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அதிர்வலைகளானது நம்மளை ஒரு பதட்ட நிலையிலேயே இருக்க வைக்குமா. அதனால தான் முக்கியமான முடிவுகளையெல்லாம் இந்த நாளில் செய்யக்கூடாது. ஒரு திருமணமே நடத்துகிறாங்க அப்படின்னா இந்த குறிப்பிட்ட அமாவாசையில் திருமணம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மவே நம்மளை நம்மளாலேயே சரியான முறையில் யோசிக்க முடியாத விஷயங்களாகட்டும், அல்லது அது ஒரு விஷயத்தை சாதாரணமாக சரியாக செய்ய முடியாத நிலையில் நம்மளே இருப்போம். அதனால் அவசரப்பட்டு இந்த நாளில் எதையும் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் அமாவாசை அன்னைக்கு பதட்டமும் கோபமும் ஏற்பட்டால் முடிந்த அளவுக்கு மௌனத்தை கடைப்பிடிக்கிறது நல்லதுங்க. முடிந்த வரைக்கும் பேசாமல் இருக்கிறது நல்லது. அமாவாசை அன்னைக்கு மௌன விரதம் இருப்ப இருப்பது மிகவும் சிறப்பு. உங்களை நீங்களே உணர வைப்பதற்கான விரதமாக இந்த மௌன விரதம் இருக்கும். அன்றைய நாள் உங்களால் முடிந்த அளவுக்கு தானம் தர்மம் செய்கிறது ஐஸ்வர்யத்தை பெருக்கும். தேவையற்ற முடிவுகளை அமாவாசையில் எடுக்கிறத தவிர்க்கிறதே நல்லது அப்படின்னு இதனால தான் சொல்லப்படுது. சரி, இதோடு மேலும் இந்த நாளில் குறிப்பாக அமாவாசை நாளில் சமையல் சமையல் அறையை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் அந்த நாள் அன்னைக்கே சுத்தம் செய்வாங்க. ஆனால் நம்ம முன்னாடி நாளே சுத்தம் செய்கிறது நல்லது. அதே போல் காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலையில் ஐந்து முதல் ஆறு மணிக்குள்ளாக எழுந்துடணும். இந்த நேரத்தில் நம்ம நீண்ட நேரம் தூங்காமல் இருக்கிறது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதோடு வேறு என்னெல்லாம் விஷயங்கள்லாம் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாட்களில் நாம் நீர்நிலைக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. வீட்டில் முன்னோர்களுடைய படங்களுக்கு விளக்கு ஏற்றாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். பூஜை அறையில் விளக்கேற்றுவதோடு தனியாக முன்னோர்களுடைய படத்திற்கு முன் ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டியது ரொம்பவே நல்லதுங்க.
இதோட முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவங்க மட்டுமே சாப்பிட வேண்டும். மற்றவங்களுக்கு அது கொடுக்காம இருக்கிறது மிகவும் நல்லது. அதே போல் வெளி ஆட்களை நம்ம வீட்டுக்கு அழைத்து உணவளிக்கக்கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தது அப்படின்னா பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகு தான் உணவளிக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நம்ம முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, இரட்டை இலைகளை போட்டு தான் படையல் போட வேண்டும் எனவும் சொல்லப்படுது. பித்திருக்கள் ஃபோட்டோக்களை அங் அங்கொன்றும் இங்கொன்றுமா நம்ம வைக்கக்கூடாது. ஒரே இடத்துல வைத்தே அந்த படையல் போட வேண்டியது ரொம்ப நல்லது. காகத்துக்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்திருக்களுக்கு படையல் இட வேண்டும். அதுக்கு முன்னதாக நம்ம படையல் இடக்கூடாது. குறிப்பிட்டு பெண்கள் தலையை விரித்து போட்டபடி இந்த நாளில் இருக்கிறது தவறுங்க, அப்படி இருக்கக்கூடாது. மேலும் நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்து முடிச்சுட்டு தான் சமையல் செய்ய வேண்டும், அதுதான் நல்லது. இந்த அமாவாசை நாளில் குளிச்சுட்டு சமையல் செய்வது நம்ம ரொம்பவே சிறப்பாக பார்க்கப்படுது. குளிக்காமல் சமையல் அறைக்குள்ளேயே போகக்கூடாது. அதே போல் நாம் இந்த அமாவாசை நாட்களில் பார்த்திங்கன்னா ஐந்து தானங்களை யாருக்காவது வருடம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது தவறினாலும், அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏதாவது ஒரு குறை ஏற்பட்டு இருந்தாலும் அதனால் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷமானது ஆடி அமாவாசையில் ஐந்து தானங்களை கொடுக்கறதால நீங்கி விடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்து பேருக்கு ஐந்து விதமான பொருட்களை தானமாக கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கிலோ அரிசி ஒருவருக்கு, ஒரு கிலோ பாசி பருப்பு ஒருவருக்கு, ஒரு கிலோ வெல்லம் ஒருவருக்கு, அரை கிலோ நெய் ஒருவருக்கு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் ஒவ்வொருவருக்கும் என ஐந்து பேருக்கு அன்றைய தினம் நாம் ஒரு இந்த பொருட்களை எல்லாம் தானமாக கொடுத்தோம் அப்படின்னா மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த பொருட்கள் தானம் அப்படின்னு கொடுக்கும்போது முடிந்த வரைக்கும் நம்ம ஒரு சிலருக்கு உணவு தானமாக கொடுக்கறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பித்ருக்களுடைய சக்தி நிறைந்த நாளாக இந்த அமாவாசை நாள் பார்க்கப்படுதுங்க. அவர்களுடைய ஆசீர்வாதமும் புண்ணிய பலனும் நமக்கு செல்வ வளத்தை ஏற்படுத்தும். நம்மளுடைய வீட்டு வாசலில் காத்திருக்கக்கூடிய முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலை ஆறு முப்பது மணிக்குள்ளே தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவங்க சூரியன் மறைவதற்குள்ள தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்தது. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், மூன்று தலைமுறையினுடைய பெயர்களையும் சொல்லலாம். அமாவாசை நாளில் யாரெல்லாம் பித்ருக்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முன்னோர்களை, பெற்றோர்களை முறையே வழிபட்டு வணங்கி ஆராதிக்கிறாங்களோ அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் போய் சேரும். தர்மசாஸ்திரம் இதை தான் அறிவுறுத்துது. அமாவாசை நாளில் பெற்றோர்கள் இல்லாத கணவன் விரதமாக இருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரே, சாப்பிடாம இருக்கிறாரே அப்படின்னு மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும்போது அவர்களை சுமங்கலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
சுமங்கலிகள் ஒருபோதும் அமாவாசை நாளில் விரதம் இருக்கக்கூடாது. ஆகவே மனைவியானவள் விரதம் இருக்காம சாப்பிட வேண்டும். இன்னொரு விஷயம், அமாவாசை விரத நாள் விரத படையலாக மாமனார் மாமியாருக்காக சமைக்கும் உணவை வெறும் வயிற்றோடு சமைக்கக்கூடாது அப்படின்னு காலை உணவை எடுத்துக்கொண்ட பிறகுதான் சமைக்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அமாவாசை நாளில் நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.